மௌனத்திலிருந்து ஒளி பிறக்கிறது, ஒளியிலிருந்து ஒளி விரிகிறது, ஒளியிலிருந்து காலம் நகர்கிறது, காலத்திலிருந்து வாழ்க்கை துடிக்கிறது. அந்த துடிப்பின் ஆதாரம் யார்? அந்த ஆதாரத்தின் ஆதாரம் யார்? கேள்விகளின் நிழலில் நின்று கொண்டிருக்கும் ஒரு மாபெரும் உண்மை இருக்கிறது. அது பெயரற்றது, அது வடிவற்றது, அது எல்லாவற்றிலும் நிறைந்தது. அதுவே சிவன். கண்களை மூடி ஒரு நிமிடம் உள்ளே நோக்கி பாருங்கள். உங்கள் மூச்சின் ஓசையை கேளுங்கள். இதயம் துடிக்கும் அந்த நொடியில் உடல் சொல்லாமல் சொல்லும். அந்த மொழியில் ஒரு ஆழ்ந்த அமைதி பேசுகிறது. அந்த அமைதியே சிவன். அந்த அமைதியில்தான் பிரபஞ்சம் பிறந்தது. ஆரம்பம் என்ற சொல்லுக்கு முன்பே இருந்தவன் முடிவு. அந்த சக்தியின் அமைதியான முகமே சிவன். பிரபஞ்சம் ஒரு பெரும் இசை. அதன் ஒவ்வொரு அணுவும் ஒரு சுரம். அந்த இசைக்கு தாளம் போடுபவன், அந்த சுரங்களுக்கு உயிர் ஊதுபவன், அந்த இசையில் லயமாக இருப்பவன் அவன் சிவன். மலைகள் அசையாமல் நிற்கும்போது நதிகள் இடையறாது ஓடும்போது, வானம் எல்லையில்லாமல் விரியும் போது, நட்சத்திரங்கள் கண் இமைக்காமல் மினுங்கும் போது, அவை அனைத்திலும் ஒரே சாட்சி இருக்கிறது. அந்த சாட்சியே சிவன். சிவன் ஒரு தெய்வம் மட்டுமல்ல. அவன் ஒரு நிலை, அவன் ஒரு உணர்வு, அவன் ஒரு அனுபவம். அவனை அறிய கண்ணாடி தேவையில்லை. அவனை உணர உள்ளம் போதும். மனிதன் பிறக்கும் போது அவன் கையில் எதுவும் இல்லை. அவன் செல்லும் போது அவனுடன் எதுவும் இல்லை. இந்த இரண்டிற்கும் நடுவில் அவன் தேடும் பொருள் என்ன? அமைதி. அந்த அமைதியின் மூலமே சிவன் பிரபஞ்சம் விரிந்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு நொடியும் மாற்றம் நிகழ்கிறது. பிறப்பும் மரணமும் உருவாகலும் அழிவும் ஒரே நேரத்தில் நடக்கிறது. இந்த அனைத்தையும் சிரித்துக்கொண்டே பார்க்கும் சாட்சி அவன் சிவன். அழிவு என்றால் பயம். ஆனால் சிவன் சொல்லும் அழிவு புதிய பிறப்பின் வாசல். பழையதை விடுவித்தால்தான் புதியது உருவாகும். இந்த உண்மையை உலகிற்கு கற்றுக் கொடுத்தவன் சிவன். அவன் கையில் தீ. அந்த தீ அழிக்கல்ல, அந்த தீ சுத்தப்படுத்த, அந்த தீ அறியாமையை எரிக்க, அந்த தீ பயத்தை கரைக்க. அவன் தலையில் சந்திரன், அது குளிர்ச்சி, அது சமநிலை, அது மன அமைதி. அழியும் சந்திரனை தலையில் ஏந்தி அழிவிலும் அழகு இருப்பதை காட்டியவன் சிவன். அவன் கழுத்தில் நாகம், அது பயத்தின் சின்னம், அது மரணத்தின் சின்னம். அதை அணிகலனாக மாற்றி பயத்தை நண்பனாக்கியவன் சிவன். பிரபஞ்சத்தின் ஆழத்தில் எல்லாவற்றையும் தாங்கும் வெற்றிடம் போல மனிதனின் உள்ளத்திலும் ஒரு வெற்றிடம் இருக்கிறது. அதை நிரப்ப முயன்றால் அது மேலும் பெரிதாகிறது. அதை ஏற்றுக்கொண்டால் அது அமைதியாகிறது. அந்த ஏற்றுக்கொள்ளுதலின் பெயரே சிவம். சிவன் எங்கே இருக்கிறான் என்று கேட்டால் கோவில்களை காட்ட வேண்டியதில்லை, மலைகளை காட்ட வேண்டியதில்லை, நட்சத்திரங்களை காட்ட வேண்டியதில்லை. ஒரு மூச்சை சுட்டி காட்டினாலே போதும், அங்கே சிவன் இருக்கிறான். உலகம் ஓடுகிறது, மனிதன் ஓடுகிறான்.
ஆசைகள் ஓடுகின்றன, பயங்கள் ஓடுகின்றன. இந்த ஓட்டத்தின் நடுவில் நின்று பார்க்கும் துணிச்சல் வேண்டும். அந்த நின்று பார்ப்பதே சிவ வழி. நீ எதையும் பிடித்து கொள்ளவில்லை என்றால் எதுவும் உன்னை பிடிக்க முடியாது. இந்த விடுதலைக்கான ரகசியத்தை மௌனமாக சொல்பவன் சிவன். பிரபஞ்சம் கேள்வி அல்ல, அது ஒரு அனுபவம். சிவன் பதில் அல்ல, அவன் உணர்வு. அந்த உணர்வை தொட்டால் வாழ்க்கை பாரமாக இருக்காது. இது ஒரு தொடக்கம் மட்டுமே. இந்த அமைதியின் கதைக்கு, இந்த பிரபஞ்சத்தின் பயணத்திற்கு, இந்த சிவ உணர்வின் ஆழத்திற்கு நாம் இன்னும் பயணம் செய்ய வேண்டும். மௌனத்தின் வழியாக, உள்ளத்தின் வழியாக, சிவத்தின் வழியாக. அமைதியின் ஆழத்தில் ஒளி விழுகிறது. முதல் அமைதி ஒரு வாசல். அந்த வாசலை கடந்தால் ஒளி தோன்றுகிறது. அந்த ஒளி மந்திரம் அல்ல, அது அதிர்வு. அந்த அதிர்வில்தான் பிரபஞ்சம் நடுங்கி விழித்தது. நாம் கேட்கும் ஒலி காதுகளால் மட்டுமல்ல, உள்ளத்தால் கேட்கப்படும் போது அது உண்மையாகிறது. அந்த உள்ளொலியின் ஆதாரம் சிவன். ஒரு காலத்தில் எதுவும் இல்லை என்று சொல்கிறோம். ஆனால் உண்மையில் அந்த இல்லாமையை அனைத்தும் அந்த வெறுமைதான். எல்லா உருவங்களுக்கும் கருவறை. அந்த கருவறையின் மௌனமே சிவன். நட்சத்திரங்கள் பிறக்கும் முன் சூரியன் ஒளி தரும் முன் நேரம் பெயர் பெறும் முன் ஒரு விழிப்புணர்வு இருந்தது. அது சிந்திக்கவில்லை, அது பேசவில்லை, ஆனால் அது அறிந்தது. அந்த அறிதலே சிவம். மனிதன் கேள்வி கேட்கிறான். யார் நான், எங்கே இருந்து வந்தேன், எங்கே செல்கிறேன்? இந்த கேள்விகளுக்குள் ஒரு ஆழ்ந்த பயம் ஒளிந்திருக்கிறது. அந்த பயத்தை கரைக்க சிவன் கதையாக வரவில்லை, அவன் உணர்வாக வந்தான். பிரபஞ்சத்தின் ஒவ்வொரு அசைவிலும் ஒரு ஒழுங்கு இருக்கிறது. கோள்கள் திசை மாறாமல் சுழலுகின்றன. நட்சத்திரங்கள் நேரம் தவறாமல் ஒளிர்கின்றன. இந்த ஒழுங்கு கட்டளை அல்ல, அது இயல்பு. அந்த இயல்பின் பெயரே சிவ தர்மம். சிவன் தலையில் கங்கை. அது நீர் மட்டுமல்ல, அது நினைவுகளின் ஓட்டம், பயங்களின் ஓட்டம், பழைய காயங்களின் ஓட்டம். அவற்றை தலையில் ஏந்தி அவற்றால் மூழ்காமல் இருப்பவன் சிவன். மனிதனும் அதையே கற்றுக்கொள்ள வேண்டும். நினைவுகளை அழிக்கல்ல, அவற்றால் அழியாமல் இருக்க. இதுவே சிவன் காட்டும் வழி. நடனம் என்பது அசைவு. ஆனால் சிவன் ஆடும் நடனம் அசைவுக்கும் அமைதிக்கும் இடைப்பட்ட நிலை. அங்கே காலம் துடிக்கிறது. அங்கே அழிவும் பிறப்பும் ஒரே தாளத்தில் நடக்கின்றன. நீ ஒன்றை இழக்கும்போது உலகம் சிதறுவது போல தோன்றும். ஆனால் அந்த இடிவெட்டில் ஒரு புதிய வெளி. இந்த இரட்டை தன்மையை ஒன்றாக பார்த்தவன் சிவன். பிரபஞ்சம் ஒரு கண்ணாடி. நாம் உள்ளே எதை வைத்திருக்கிறோமோ அதே வெளியே பிரதிபலிக்கிறது. அமைதி வைத்தால் அமைதி, பயம் வைத்தால் பயம். இந்த ரகசியத்தை அறிந்தவன் சிவன். சிவன் கோபமாக காட்டப்படுகிறான். ஆனால் அந்த கோபம் அகங்காரத்தின் மீது, அறியாமையின் மீது. அந்த கோபம் கூட கருணையின் வேறு முகம். அவன் சாம்பல் பூசிய உடல், அது மரண நினைவு. நான் நிரந்தரம் அல்ல என்ற உண்மை. இந்த உண்மையை தினமும் நினைவூட்ட சிவன் சாம்பலாக மாறினான். மனிதன் நிரந்தரம் என்று நினைப்பதே அவனின் துன்பத்தின் தொடக்கம். அனித்தியத்தை ஏற்றுக்கொண்டால் அமைதி பிறக்கிறது. அந்த அமைதியின் வடிவமே சிவன். பிரபஞ்சத்தின் எல்லையில் ஒளி கூட கரையும். அங்கே வடிவமில்லை, பெயர் இல்லை, அடையாளம் இல்லை. அந்த இடத்திலும் ஒரு இருப்பு இருக்கிறது. அந்த இருப்பே சிவம். இந்த கதைக்கு முடிவு இல்லை. ஏனெனில் சிவன் முடிவு அல்ல, அவன் தொடர்ச்சி ஒவ்வொரு மூச்சிலும், ஒவ்வொரு துடிப்பிலும், ஒவ்வொரு மௌனத்திலும் அவன் தொடர்கிறான். இந்த பயணம் கேட்பவர்க்காக அல்ல, பார்ப்பவருக்காக அல்ல, உள்ளே விழித்துக்கொள்ள தயாரானவர்க்காக. சிவன் காத்திருக்கவில்லை. அவன் இங்கேயே இருக்கிறான். நீ அமைதியாகும் அந்த நொடியிலே பயணம் தொடரும். மௌனம் பேசும், சிவம் வெளிப்படும்.